அவர்களினால் இந்த பரிசுகள் வழங்கி வைக்கப்படுகின்றது.
நம்ம ஷேப்லாம் கொஞ்சம் இருக்கிறார் என்ன? இன்னொரு 20 வருஷத்துல இவர் நமக்கு பதிலாக இவரை எம்பி அனுப்பலாம். தாடியெல்லாம் வளர்த்து.
அடுத்து செல்வரட்னம் ஹர்சிகா அவர்களை அடுத்து ஆனந்ததுரை அண்ணா.
பரவாயில்ல, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. All the best.
Uruthiraja Saranith 8AB அவருக்கும் வழங்கப்படுகின்றது. இந்த பரிசில்கள் எமது மட்டு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
போட்டியாக சமநிலை ஓட்டம் என்று அழைக்கப்படும்
ஜே சுதாகரன் கிசோபிதன். இதயநாயகம் சேதுசாமி.
போட்டி தற்போது முடிவுக்கு
எப்படி சும்மா இருக்கீங்களா?
சிறப்புரை இடம்பெற காத்திருக்கின்றது. இதோ அவரது சிறப்புரை.
சரி, அடிச்சிருங்க. தான் நான் அடுத்த
அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டு
எமது அனுசரணையாளர்களில் ஒருவரான எமது வருடா வருடம் எமது கழகத்திற்கு கல்வி பதக்கங்களை வழங்கி எமது கழகத்துக்கு உறுதுணையாக இருக்கும் விஜிதன் அவர்களின் நடத்தி தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். எமது பிரதேச சபை தவிசாளர் கௌரவ மேகசுந்தரம் வினோராஜ் ஐயா அவர்கள். அடுத்ததாக சாதனையாளர் கௌரவ
என்ன படிக்க போறீங்க?
அடுத்ததாக கலைத்துறையில் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பெற்ற மாணவி. அடுத்ததாக ஜெயராஜா கிருத்துஷா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். யூனிவர்சிட்டி ஆஃப் ஜாஃப்னா பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்பட்டவர். பயாலஜிக்கல் சயின்ஸ் துறையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் ஜெயராஜா கிருத்துஷா அவர்கள்.
தாசன் தங்கச்சி. கிட்ட வாங்க.
அடுத்ததாக ஜெகன் சுகந்தி அவர்களுக்கு பரிசு வழங்கப்பட காத்திருக்கிறது. Faculty of Management and Commerce, South Eastern University of Sri Lanka. அடுத்ததாக Srikumaran Harini, Commerce Management Studies, Eastern University. அடுத்ததாக பல்கலைக்கழக தகமை பெற்ற மாணவி Mahendran Keshana, Faculty of Agriculture, Eastern University, Sri Lanka.
Okay, photo. வாங்க வாங்க வாங்க. எடுக்கிறது ஒழுங்கா எடுத்து வைங்க.
அடுத்ததாக Mahendran Keshana, Faculty of Agriculture, Eastern University of Sri Lanka.
அடுத்ததாக கல்வி பொதுத்தரதர சாதாரண பரீட்சை 2022 சிவகுமாரன்.
என்ன படிக்க போறீங்க?
இந்த பரிசுகளை வழங்கி சென்ற எமது மட்டக்களப்பு.